முதல் நாட்டில் பிறந்ததால் என்னவோ முதல் பரிசுக்கு சொந்தமானவர். முயற்சி திருவினையாக்கும். இவர் முயற்சியே பல சாதனைகளை உருவாக்கும். தலைமுறையின் வளர்ச்சிக்கு கற்பிக்கும் நல்லாசிரியர். எத்தனையோ மாணவர்களின் நல்ல எதிர்காலத்திற்கு ஏணி இவர். மாணவர்களின் திறன்களை கண்டு திறமையாய் மாற்றியவர். பள்ளிப்படி ஏறிய குழந்தைகளை வெற்றிப்படிக்கு ஏற்றியவர். யோகா, சிலம்பம், கராத்தே இவை தோன்றியது வேண்டுமானால் ஆதி காலமாக இருக்கலாம். ஆனால் இவர் வந்த பிறகே எங்கள் ஊரில் உதயமானது. கராத்தையின் காதலன், கணினியில் தேர்ச்சி பெற்றவர், சிலம்பாட்ட நாயகன், பல ஆசனங்களை சுவாசமாக கொண்ட இவர். ஆயுதங்கள் இவரை கண்டு அலறும், பரிசு காகிதங்கள் இவர் பெயரை புகழும். சத்தமில்லாமல் யுத்த கலைகளை கற்பிக்கும் இவரோ சத்தியமூர்த்தி. தர்மபுரியில் தொடங்கிய இவரது ஆசிரியர் பணி வார்பட்டு வரை வந்தது எங்களுக்கு கிடைத்த வரம். பேனா இருந்த கைகளில் பதக்கத்தை வைத்த பெருமை இவரையே சேரும். சிறப்பான செய்கையில் சிறந்த பள்ளிக்கான விருதை பெற்று தந்தார். இவர் பெற்ற பதக்கங்கள் இவரை பயிற்சியாளராக்கியது. இவர் கொடுத்த பயிற்சி பலருக்கு பதக்கங்களை பெற்று தந்தது. பல பதக்கங்களை பாதுகாக்கும் பலர் மத்தியில் பாதுகாப்பு கலைக்காக பதக்கம் பெற்றார். இவர் ஒரு கலை போதும் உயிர் வாழ, இவர் பல கலைகளை கற்றார் உலகாள. பல்லாண்டு வாழ வேண்டும் பாராள. ஆயக்கலைகள் 64, அதில் பல கற்றதால் இவர் வாழ வேண்டும் வாழ்வாங்கு. நன்றி.